செயினை வந்து இழுக்கணும். இழுத்தாதான் அவளை காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா அந்த அலாரம் செயினை இழுத்தாக்கா உடனே ட்ரெயின் நிற்கும். அதுக்கப்புறம் பொதுமக்கள் வந்து உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்து அப்சர்வேஷன் பண்ண அந்த செகண்ட்ல உடனே அந்த சீட் மேலே ஏறி அந்த செயினை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. உடனே இந்த புறம்போக்கு நாதாரி என்ன பண்ணியிருக்கிறானா, அந்த பெண்ணோட மாசமா இருக்கக்கூடிய அந்த பெண்ணு கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம அந்த முடியை பிடிச்சி இப்படி இழுத்து கீழே போட்டிருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட அத்துமீறல் மீண்டும் ரொம்ப வல்கரா நடந்திருக்கிறான். முடியை பிடிச்சி இழுத்து கீழே போட்டு கையை திருப்பி அந்த மாசமா இருக்கிற அந்த பெண்ணை அந்த கையை பிடிச்சி ஒடிச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணால வலியை தாங்க முடியல. இந்த பக்கம் இவங்கிட்ட இருந்து காப்பாத்திக்கணும். அந்த பொண்ணும் அவனை அடிச்சிருக்கிறா. அந்த மாசமா இருக்கக்கூடிய பெண்ணும் அவளால எந்த அளவுக்கு அவனை தாக்க முடியுமோ தாக்கி இருக்கிறாங்க. மீண்டும் அவன் விடலை. ஏன்னா அவனோட அந்த காம வெறி வந்து தீர்த்துக்க முடியாம ஆதங்கத்துல வெறியில இருக்கிறான். ஏன்னா அவளுக்கு கம்ஃபர்டபுளா அந்த